நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் அவங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அந்த தலைப்பினுடைய இருபத்தி ஓராவது பாகம். இந்த ஒரு இருபத்தி ஓராவது பாகத்தில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை எல்லா மக்களினுடைய நன்மைக்காக நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது என்ன நன்மை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எதை பற்றியது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சர்க்கரை வியாதி, அதாவது சுகர்னு சொல்லக்கூடிய வியாதி தான். அது நான் சமீபம் ஒரு இரண்டு வாரங்கள் இருக்கும். அந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு நான் என்ன எங்கன்னா நாமக்கல்ல அரசு மருத்துவ க மரு மருத்துவமனைக்கு போயிருந்தேன். அந்த மருத்துவமனையில் இல்லை என்ன எதுக்காக போயிருந்தேன்னா, என்னுடைய உடலில் நரம்பு பிரச்சனை இருக்குது. அந்த நரம்பு ம நரம்புக்கு ம மருந்து வாங்குறதுக்காக போயிருந்தேன். அந்த மருந்து வாங்க போயிருந்த போது அங்கே நடந்த கூத்து, அந்த ஒரு என்ன சொல்கிறது, அங்கே ஒரு நடந்த ஒரு ஏமாற்றம், அதை உங்க கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் எனக்கு இருக்கிறது அதாவது நரம்பு பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாயிட்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுக்கு மாத்திரை மருந்து கொடுத்தா அது பாட்டுக்கு சரியாயிரும். நானும் ஒரு ஆரோக்கியமான முழு ஆரோக்கியமான நிலைமைக்கு வந்துடுவேன். அதுக்காக போயிருந்தபோது என்ன பண்ணாங்கன்னா, ரத்தம் பரிசோதனை பண்ணணும்னு ரத்தம் வாங்கினாங்க. அது ரத்த பரிசோதனை பண்ணி அடுத்த நாள் அந்த பரிசோதனையை கொடுத்தாங்க. அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க, என்ன அதில் இருந்தது அப்படின்னா, என்னுடைய சர்க்கரையினுடைய அளவு ஐநூற்றி முப்பத்தி எட்டு புள்ளிகளாக இருக்கிறதா சொன்னாங்க. அதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து பெ பெட்டில் அட்மிட் ஆயிருங்க, நீங்கள் முழு நேரம் அந்த சிகிச்சைக்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் அவங்க அந்த மருத்துவருக்கு சொன்னேன், ஏங்க சர்க்கரை இந்த அளவுக்கு இருந்ததுன்னா ஏங்க வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா நான் போய் சேலம் ரத்த வங்கியில் ரத்த தானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அங்கே எப்படி ரத்தம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க பதில் கொடுத்தது என்னென்னா, ரத்த வங்கியில் ப ரத்தத்தை மட்டும் தான் எடுத்துக்குவாங்க, அந்த ர சர்க்கரையோட அளவு எவ்வளோ இருக்குன்னுலாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்லாம் வந்து ஒரு பதில் சொன்னார். அதுவும் அவர் உண்மையாகவே இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற மாநில அரசுனால் சரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உண்மையான மருத்துவரா அப்படிங்கிற சந்தேகமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு இப்போ அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையே வந்தது. அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் சர்க்கரை வியாதிக்கு சிகிச்சை பார்க்குற மருத்துவரை வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. நான் அதுக்கப்புறம் போகவே இல்லை. தெய்வங்களா, உங்களை மாதிரி தவறாக வந்து ஒரு ம மனிதனுடைய உடலினுடைய தத்துவத்தை புரிஞ்சிட்டு இருக்கிறவங்கட்டலாம் இனிமேல் எனக்கு சிகிச்சை வேண்டாம் அப்படின்னு நான் வந்துட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் எனக்கு உடல் அளவில் நான் சாதாரணமாக சாப்பிட்ற மூணு வேளை சாப்பிட்ற சாப்பாடே போதும். இன்னொன்று, நடைப்பயிற்சி, அந்த வேலை செய்கிறது, இந்த மாதிரியான இதே போதும். உடம்பு கொஞ்சம் தாமதமாகும். என்னன்னா முழுமையாக சரியாகிறதுக்கு இப்போ மாத்திரை அந்த மருந்து சாப்பிட்டோன்னா ஒரு ஒரு வருஷத்தில் சரியாகிறது. ஒரு ரெண்டு மூ மூணு வருடங்கள் இல்லை அஞ்சு வருடங்களுக்குள்ளார எனக்கு உடம்பு முழுமையாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் நான் ஒரு தூய்மையான ஆரோக்கியமான நபர் அப்படிங்கிறத நான் காமிக்கிறதுக்கு காலம் வந்துடும். ஆனால் இவனுங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதில் ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா, அந்த மருத்துவமனை மீது அரசு, மாநில அரசினுடைய ஒரு அறிவு அறிவின்மை, அறிவிலி அறிவிலி தன்மை மீது ஒரு கோபமே வந்துருச்சு. ஏப்பா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ப பார்க்குறீங்க அப்படின்னா, உங்களோட நீங்கள் படிச்சுட்டு வந்த அந்த மருத்துவ மருத்துவத்துறையினுடைய மைய கருத்து ஒழுங்காக இருக்கணும்ல. அதாவது இன்சுலின், மன்னிக்கணும், சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது மனுஷனுக்கு உடம்புல நரம்பு நரம்பு தான் எல்லா வகையான வியாதிகளுக்கும் ஒரு அடிப்படை க காரணம். நரம்பு நல்லா இருந்ததுன்னா எந்த வியாதியும் வராது. நரம்பு உடல் முழுவதும் இருக்கிற நரம்பு மண்டலம், மைய நரம்புலாம் என்ன சொல்கிறது, central nervous system, peripheral nervous system. அது தமிழில் எனக்கு ச சட்டுன்னு அது ஞாபகத்துக்கு வரல, அதனால் அதை ஆங்கிலத்தில் சொல்லிடுறேன். இது மாதிரி அந்த நரம்பு மண்டலம் ஒழுங்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னா நமக்கு உடம்புல எந்த வியாதியும் வராது. சரியாக நம்ம போவோம், வருவோம், தூங்குவோம், எந்திரிப்போம், பார்ப்போம், கேட்போம், பேசுவோம், இதய துடிப்பு சீராக இருக்கும், எல்லாமே பிரச்சனை இல்லாமல் இருக்க இருக்கும். என்னன்னா எதனால் இந்த ஒரு சர்க்கரை வியாதி நம்ம நாட்டுக்குள்ளார வந்ததுன்னா, நம்ம வெளிநாட்டுக்காரங்களுடைய தின்பண்டங்களை, உணவு பண்டங்களை சரியாக ஆய்வு செய்யாமல் நாட்டுக்குள்ளார அனுப்பி, ஏன்னா அப்போ ஆரோக்கியமாக இருந்தோம். அவன் ப்ரெட்டு, அப்புறம் என்னென்ன சொல்கிறது, பன்றிக்கறி, ஆட்டுக்கறி, மாட் ஆட்டுக்கறி நம்ம நாட்டில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது பாரம்பரியம். ஆனால் இந்த மாட்டுக்கறி, பன்றிக்கறி, அப்புறம் வேறு என்னென்ன சொல்கிறது, வேறு ஏதோ ஒரு வகையான மீனை கொண்டாந்து இங்கே நம்ம இந்தியானுடைய இந்தியாவுக்கு அருகாமையில் இருக்க ஒரு கடலில் விட்டதாகவும் அது நம்ம வரலாறுலேயே இருக்குது. அந்த மீன் மற்ற மீனுங்களெல்லாம் சாப்பிட்டு அது பெருகுனதாகவும், அதை சாப்பிட்றது வந்து ஒரு பிரிட்டிஷ்காரன் பிரியப்பட்டதுனால அந்த அதை கொண்டாந்து இங்கே எல்லாத்தையும் பெருக்கி விட்டு அது அதனுடைய இனம் அதிகமான வரலாறுலாம் நம்ம ப ப படிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஆமாம் அது எப்படி நம்ம அவனுடைய உணவு பண்டங்களை அல்லது உணவு பழக்கத்தை நாம் ஏ ஏற்றுக்கிட்டோம், தெரியாத்தனமாக நம்ம அதை நம்ம க கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் அந்த பழக்கத்தை அடிப்படையாக வச்ச மருத்துவ மருத்துவ ஆராய்ச்சி இன்னமுமா நம்ம நாட்டில் வச்சு கடைப்பிடிச்சிட்டு கிடக்கணும். ஏதோ உடல்ல அது தேவையில்லாத பண்டங்கள் அந்த உணவுப் பொருட்கள்ங்கிற பேரில் அந்த உட்பொருட்கள் உள்ளே போய் சேர்ந்துருச்சு. அதை வெளியில் எடுத்துட்டோம்னாவே என்ன ஆகும்னா உடலானது ஆரோக்கியமாக ஆகிடும். இவனுங்க அரசு மருத்துவமனைங்கிற பேரில் இருக்கணும் கொஞ்ச நேரம் தான் வரானுங்க. காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் வந்து உட்காந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஓடி போயிடுறாங்க. அதுக்கு அதில் வர்றது வந்து பார்க்குற வைத்தியம், அந்த சிகிச்சைங்கிறது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது இப்போ அரசு மருத்துவமனையில்.
இதுக்கு முன்னாடி நம்ம இப்போ ஸ்டாலின் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி தான் நான் கடைசியாக அரசு மருத்துவமனைக்கு போயிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் போன இடம் இஎஸ்ஐ. இஎஸ்ஐயில் கூட சரியாக பார்ப்பாங்க. உடம்புல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா எந்த பிரச்சனைக்கு மருந்து தேவையோ அதை எடுத்து கொடுத்துட்டு அனுப்பிடுங்க, அதுவே போதும். தேவையில்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவங்களா மனசில் நினச்சிக்கிறாங்க. என் உடம்புல இல்லை, ஆனால் அவங்க மனசில் அப்படி நினைக்கிறாங்க. ஏன் அவங்க மனசில் அந்த மாதிரி நினைக்கணும்னு நான் கேட்குறேன். இந்த காணொலி மூலமாக மத்திய மற்றும் மாநில அரசாங்கம் ரெண்டுத்தையும் நான் கேட்குறேன். இங்கே தமிழ்நாட்டில் நாமக்கல்லில் இருக்கிற அரசு, அதுவும் புதிதாக கட்டப்பட்ட மருத்துவமனை, அதுக்குள்ளார இருக்கிற அந்த நபர்கள் தான் இப்படி பண்ணுறாங்களா? ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, அவங்க தனியார் மருத்துவமனை மருத்துவமனையை நோக்கி போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அரசு மருத்துவமனை வளர்ச்சி அடையாமலேயே போயிடும். அதை வேணும்னே வீம்புக்குன்னு அகங்காரத்துக்குன்னே ஆதிக்கம் ஆணவம் தலக்கணத்துக்குன்னே இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான், ஏன்னா இது நானும் மற்ற மாவட்டங்களில் இருக்கிற என்னுடைய குழுவை சேர்ந்தவங்களாம் வந்து கலந்து ஆலோசனை பண்ணினேன். அப்படி பண்ணும்போது அரசு மருத்துவமனையில் வேணும்னே தான் இப்படி பண்ணுறாங்களா, மக்களை தனியார் மருத்துவமனைக்கு துரத்தி விடுறதுக்குன்னே இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒரு தகவல் கிடச்சிச்சு. அந்த தகவலோட அடிப்படையில் தான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். அதுவும் குறிப்பாக இந்த அரசு மருத்துவமனையில் இருக்கிறவங்க ஏன் அந்த மாதிரி செயல்படுறாங்க, ஏன் தப்பு தவறான ஒரு சிகிச்சையை தவறான ஒரு கண்ணோட்டத்தில் க கண்ணோட்டமாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அங்கே ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதனால் என்னென்னா, மாநில அரசு விரைஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். மத்திய அரசாங்கமும் இதை நோட்டமிட்டு யார் யாரெல்லாம் என்னென்ன சிகிச்சைக்கு, ஏன்னா இந்த மாதிரி தவறான கருத்துக்களில் அல்லது தத்துவங்களில் அடிப்படையாக கொண்ட சிகி சிகிச்சை அல்லது வைத்தியத்தை கொடுக்குறதுனால மக்கள் அடுத்து அடுத்தடுத்து அவங்களுக்கு நோயும் சரியாகாது. இன்னொன்று தனியார் மருத்துவமனைக்கு ஓடுவாங்க. இதனால் என்ன ஆகும்னா தேவையில்லாத பணப்புழக்கம் அதிகமாகும், கருப்பு பணம் ஹவாலா பணம் அது இதுன்னு உள்ளே வரும். இப்போ இது இந்த மாதிரியான சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் இந்த மருத்துவமனை ஒன்று சரியாக செயல்படாததுனால, மருத்துவத்துறை ஒன்று செயலா சரியாக செயல்படாதனால இத்தனை பிரச்சனைகள் வருது. அதனால் அதுவும் இல்லாமல் சர்க்கரை வியாதி அப்படிங்கிறத அந்த வரக்கூடிய நோயாளிக்கு நோயாளிகளாக வரக்கூடிய மக்கள்கிட்ட என்ன சொல்லணும்னா, என்னென்னா அதாவது இரவு நேரம் சாப்பிடக்கூடாது. ஆயுர்வேதத்தில் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய பாரம்பரியமான ஆயுர்வேதத்திலே வந்து குறிப்பாக சொல்லியிருக்கு, காலையில் எவ்வளோ வேணால் சாப்பிடுங்க, ஒரு ஆறரை மணிலேருந்து ஒரு எட்டரை மணிக்குள்ளார நிறையா சாப்பிட்ருங்க. மதியம் அளவாக சாப்பிடுங்க, ராத்திரி குறைவாக சாப்பிடுங்க, இல்லாட்டி சாப்பிடாமே விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே போதும். இது இவங்க தேவையில்லாத ஒரு என்ன சொல்கிறது ஒரு கண்ணோட்டத்தில், அதுவும் இல்லாமல் அவங்க தவறான கண்ணோட்டமாக இருக்கிறதுலையும் நல்லா ப தெளிவாக புலப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நோய் உண்மையாகவே உடலுக்குள்ளார நோய் இருக்கிறவங்களுக்கும் நோய் ஏற்கனவே நோய் இருந்து அது குணமாகிட்டு வர்றவங்களுக்கும், அதாவது குணமாகிட்டு வரவங்களுடைய உடலினுடைய அறிகுறிக்கும் நோய் இருக்கக்கூடிய நோய்கள் நோய் அல்லது நோய்கள் இருக்கக்கூடிய மனிதனுடைய உடலினுடைய அறிகு அறிகுறிகளும் இரண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ம ஒரு ப பன்னெண்டு வருடங்கள் ம ஒரு ப பத்து பதினோரு வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் மாமிசம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ மாமிசம் சாப்பிட்டுட்டு இருந்த போது என்னாச்சுன்னா, எனக்கு சளி காய்ச்சல் வந்தது, தலையில் பொடுகு பிடிக்கிறது, முடி பொடுகு பிடிக்கிறது, முடி கொட்டுறது, அப்புறம் என்ன சொல்கிறது, தோல்லாம் ஒரு மாதிரி பக்கு பக்காக வ வர்றது, அ அலர்ஜி, ஒவ்வாமை, அது இதுன்னு வர்றது. அது நான் மாமிசம் அப்படியே சா சாப்பிட்டுட்டே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு ஒருக்கா, வாரத்துக்கு ஒருக்காவோ அல்லது மாதத்துக்கு ஒருக்காவோ சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா அந்த வியாதி வந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன ஆகும்னா, அது உடம்புல அந்த தேவையில்லாத உட்பொருளை சேர்ந்துக்கிட்டே போகிறதுனால அந்த ஒரு பிரச்சனை வரும். அதுவே அதை நான் மாமிசம் விட்டுட்டேன். விட்டதுக்கு பிறகு நான் தொடர்ந்து உணவு பழக்கம் சைவ உணவு தான் உட்கொண்டுக்கிட்டே வரேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சைவ உணவு என்ன பண்ணுன்னா, முதல்ல உள்ளே ஏற்கனவே நான் உட்கொண்டு இருந்த உணவுப் பொருளை போயிட்டு வெளியேற்றும். வெளியேற்றினதுக்கப்புறம் அங்கே ஒரு செல் பகுப்பு பகுத்தல், செல் பிரிவு, அல்லது செல் அழியிறது, பழைய செல் அழியிறது, புது செல் தோன்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ந நடக்கும். அது அதுக்கு என்ன பண்ணும், அதே மாதிரி சளி காய்ச்சல் எல்லாம் வெளியேற்றதுக்கு தான். அதாவது உடலுக்குள்ளே இருக்க ஒவ்வாமையான இதுதான் நான் ஹார்மோன்ஸு ஹார்மோன்ஸ்னால் என்ன அப்படிங்கிறதுல நான் கொடுத்துருக்குறேன். அந்த தலைப்பு நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த தலைப்பினுடைய ஒரு லிங்க்கையும் நான் வந்து மொத்தம் இருபது லிங்கோடு நான் உங்களுக்கு ப பகிர்றேன். நீங்கள் அதை நீங்கள் பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். இதில் உடலுக்கு தேவையான தேவையில்லாத வெளியேற்றிட்டே தான் இருக்கும். அதில் வே வியர்வை வர்றது, இல்லை கண்ணில் ஒரு அந்த அழுக்கு பிடிக்கிறது, பூளைங்க மூக்கில் வர்றது, காதில் வருது, வாயில் உமிழ்நீர் எச்சி வர்றது, அப்புறம் என்ன வே வேற என்ன அழுக்கு பிடிக்கிறது, தோல் மேலே அழுக்கு பிடிக்கிறது, இதெல்லாம் உடலில் இருக்கிற ஒவ்வாமை பொருளை வெளியேற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஏன் வெளியேற்றணும்னா, நாம் இப்போது ஒரு மாமிசம்னா மாமிசம் மட்டுமே சாப்பிட்டு நம்ம உயிர் வாழ்கிறதில்ல. மாமிசத்து கூட சோறு, குழம்பு, அப்புறம் ரசம், தயிர், இந்த மாதிரியான பொருட்களையும் சாப்பிட்றோம். அப்போ அந்த பொருட்களில் எது தேவையோ அதை உடலுக்குள்ளாரையே வச்சுக்கிட்டு எது தேவையில்லையோ அதை வெளியேற்ற தான் பார்க்கும். இதனால் என்ன ஆகும்னா, இப்போ அது வெளியேற்றுறதுக்கு தேவையான பொருள் இந்த சைவ உணவுங்கிறது நம்ம உடலுக்கு தேவைப்படுது. அப்போ என்ன ஆகும்னா, இந்த நோயிலேருந்து குணமாயிட்டு வ வர்றவங்களுக்கும் நோயிலேயே இருக்கிறவங்களுக்கும் ரெண்டுமே அறிகுறிகள் ஒன்றா தான் இருக்கும். நோய் இருக்கிறவனுக்கு அறிகுறி இருக்கிறதா நினச்சிட்டு குணமாயிட்டு வர்றவனுக்கும் அந்த அறிகுறியை பார்த்துட்டு தேவையில்லாமல் ஒரு தவறான சிகிச்சை கொடுக்கக்கூடாது. அதை தான் அந்த அந்த தவறு தான் அந்த நாமக்கல் அரசு மருத்துவமனையில், அதுவும் புதிதாக கட்டப்பட்ட அது கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வடக்கு பக்கமாக பின்னாடி பின்புறம் இருக்கிற அந்த அரசு மருத்துவமனையில் தவறாக ப அந்த மருத்துவர் அப்படிங்கிறவர் அந்த ப புரிதலை ஏற்படுத்திட்டு, அவன் தனக்குள்ளார புரிதலை ஏற்படுத்திட்டு அவர் எனக்கு நான் எப்படி எந்த மாதிரி சிகிச்சை கொடுக்கணுமோ அதை கொடுக்காம கொடுக்க மறுக்கிறாரு. அதனால் இந்த காணொலி மூலமாக இது இந்த விஷயமா இந்த காணொலி மூலமாக நான் நான் சொல்லி நான் சொல்லிக்கிறேன், வேண்டுகோள் கொடுத்துக்கிறேன். என்னை நீங்கள் எங்கே வந்து அந்த மருத்துவமனைக்கு என்னை அழைச்சிட்டு நீங்கள் போய் அங்கே பேச சொன்னாலும் நான் பேசுவேன். அங்கே என்ன மாதிரியான தவறான ஒரு புரிதல் வச்சுருக்கிறாங்க, என்ன மாதிரியான தவறு செய்கிறாங்க, அப்படி எந்த மாதிரி அவங்க திருத்திக்கிட்டு அவங்கள ஒரு நல்ல ஒரு சிகிச்சையை ஒரு வைத்தியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் என்னுடைய தரப்பில், என்னுடைய கண்ணோட்டத்தில், என்னுடைய பார்வையில் நான் சொல்லுவேன். ஆனால் இது நம்ம அரசாங்கம் அரசாங்க தரப்பில் சரியாக உரிய நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டும்தான் மக்கள் எல்லாருக்கும் நிரந்தரமாக அந்த தீர்வு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது வரைக்கும் இந்த போராட்டம் நீடிச்சுட்டே தான் இருக்கும். அதே மாதிரி சர்க்கரைங்கிற வியாதியை நம்ம சரியான ஒரு சிகிச்சை மூலமாகவே குணப்படுத்திடலாம். அந்த சரியா சரியான சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னா அந்த ப நோயாளியாக இருக்கக்கூடிய நபருக்கு டிஎன்ஏ சதவீதம் எவ்வளோ இருக்குது, அவர் குணமாகிட்டு வராரா அவருடைய உணவு பழக்கத்தினால, இல்லை கெட்டு போயிட்டு இருக்கிறாரா அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சி நீங்கள் சிகிச்சையை கொடுங்க. சும்மா மேலோட்டமாக வெளித்தோற்றத்தில் பார்த்துட்டு எதுவுமே கொடுக்காதீங்க. ஏன்னா நோயாளியாக இருக்கிறவங்களுக்கும் ரத்த பரிசோதனை பண்ணோம்னா அதே அறிகுறி தான், அதே அளவு சர்க்கரை தான் காமிக்கும். குணமாயிட்டு வரவங்களுக்கும் அதே தான் காமிக்கும். ஏன் ச சர்க்கரையோட அளவு அதிகமாகுதுன்னா அதில் உடலுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத பொருட்களோட இந்த தேவையான சைவ அசைவ பொருட்களோட இல்லை இல்லை சைவ பொருட்கள் இணைஞ்சு ஒட்டிட்டு அது ரத்தத்துலேருந்து வெளியேறதுக்கான, அதுவும் எங்கே அதுவும் எங்கே போகுது அப்படின்னா நம்ம இதயத்துக்கு சுத்திகரிப்புக்காக போகுது. அந்த ரத்தம் தான் எடுத்துகிட்டு சுகர் ஐநூற்றி முப்பத்தெட்டு ஆயிடுச்சு, பெட்டில் வந்து அட்மிட் பண்ணணும், நீங்கள் நினைக்கிற மாதிரியான சிகிச்சையெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து நடந்துக்க முடியாது அப்படின்னு அந்த ம மருத்துவர் கூறியிருக்கிறாரு. அதுவும் எங்கன்னா விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் எனக்கு இதை சொன்னாங்க. அதனால் இதில் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அதாவது என்னோடய காணொலியை பார்க்குற பார்வையாளர்களுக்கு, என்னுடைய சேனலில் இருக்கக்கூடிய ச சந்தாதாரர்களுக்கு இந்த இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக யாருக்கு ஷேர் பண்ணுற பண்ணணும் அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் இது பார்த்தா பயனுள்ளதாக இருக்குமோ அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இந்த காணொலி மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி எடுங்கன்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபராக ஆயிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர் ஆகிட்டிங்கன்னா அடுத்தடுத்த காணொலி உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுடைய என்ன சொல்கிறது மொபைலை தேடி, அதுவும் உங்களுடைய கையோடைய இதில் கைக்கு கீழே அதை வந்து சேரும். அப்போ நீங்கள் சுலபமாக இந்த காணொலியை பார்த்துக்கலாம். கண்டிப்பாக என்னோடய காணொலி இது பயனுள்ளதாக இருக்கும். ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா, மாற்று கருத்து இருந்ததுனாவோ இல்லை ஆதரவு கருத்து இருந்தாலும் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.